பாதைக்கு வெளிச்சம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த நாளுக்குரிய வேத பகுதி நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம், வசனங்கள் ஒன்பது முதல் பதினாறு முடிய. வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதனால் தானே. என் முழு இருதயத்தோடும் உம்மை தேடுகிறேன். என்னை உமது கற்பனைகளை விட்டு வழி தப்ப விடாதேயும். நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். கர்த்தாவே, நீர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். உம்முடைய பிரமாணங்களை எனக்கு போதியும். உம்முடைய வாக்கின் நியாய தீர்ப்புகளை எல்லாம் என் உதடுகளால் விவரித்திருக்கிறேன். திரளான செல்வத்தில் களி கூறுவது போல நான் உமது சாட்சிகளின் வழியில் களி கூறுகிறேன். உமது கட்டளைகளை தியானித்து உமது வழிகளை கண்ணோக்குகிறேன். உமது பிரமாணங்களில் மனமகிழ்ச்சியாய் இருக்கிறேன். உமது வசனத்தை மறவேன். ஆமேன்.
ஜெபிப்போம். எல்லாவற்றையும் படைத்து உம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து அனைத்தையும் ஆட்சி செய்யும் எங்கள் மகத்துவமும் நீதியும் பரிசுத்தம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, நீரே எல்லா தேவர்களிலும் மேலானவர், துதிக்கப்படத்தக்கவர். மாட்சிமையும் மகிமையும் உமக்கே என மனதார அறிக்கையிடுகின்றோம். நல்ல ஆண்டவரே, உமது வசனத்தின்படி தங்களை காத்து கொள்ளுதலே எல்லாவற்றிற்கும் மேலானது, முதலானது. அதுவே நித்திய வழிக்கு நேரே நடத்துகின்றது என்ற சத்தியத்தை எல்லா வாலிபர்களும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் அனைவரும் உளமாற ஏற்றுக்கொள்ள உம்முடைய தயவை நீர் தாரும். அன்புள்ள ஆண்டவரே, உமது பிரமாணங்களில் மனமகிழ்ச்சியாயிருக்கவும் நீர் எங்களுக்காக அனுப்பி தந்த இயேசுவில் முழு விசுவாசமாயிருந்து வெற்றிக்கு மேல் வெற்றியை பெற்று உம்மை எப்பொழுதும் போற்றவும் எங்களுக்கு நீர் தயவு தர வேண்டும் என்று தாழ்மையாய் ஜெபிக்கின்றோம். இந்தியாவின் எல்லா எல்லைகளிலும் உம்முடைய சமாதானம் சம்பூர்ணமாய் இருக்கட்டும் ஐயா. தேசத்தின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் தகப்பனே, எங்கள் நாட்டை பாதுகாக்கும் படை வீரர்கள், தேசத்தில் இளைய சமுதாயத்தை உருவாக்க உழைக்கும் ஆசிரியர்கள், கஷ்டங்களை எண்ணாமல் கடமை தவறாமல் உழைக்கும் விவசாயிகள், கடினமாக பாடுபடும் தொழிலாளர்களுக்காக ஜெபிக்கின்றோம். நல்ல ஆண்டவரே, இன்னும் நாட்டின் வளர்ச்சியில் பங்கெடுக்கும் அனைத்து நபர்களையும் கர்த்தர் ஆசீர்வதி. இந்திய தேசத்தின் அனைத்து பிள்ளைகளுக்கும் கல்வி கிடைக்க வேண்டும் என்று தாழ்மையாய் ஜெபிக்கின்றோம். இதற்காக உழைக்கின்ற தனிநபர்கள், இயக்கங்கள், திருச்சபைகள் எந்த சங்கடமும் இல்லாமல் எல்லோருக்கும் கல்வியை கொடுக்கும் தைரியத்தை தர வேண்டும் என்று மன்றாடுகின்றோம். தமிழ்நாடு ஆசீர்வதிக்கப்படட்டும் தகப்பனே. அரசியல் தலைவர்கள், உயர் பொறுப்பில் இருப்போர் தங்கள் கடமைகளில் உண்மையாய் இருக்கட்டும் தகப்பனே. உமக்குள் உண்மையாய் நடக்கிறவர்கள், உமக்காக திறப்பிலே நிற்கின்றவர்கள், உமக்காக பேசுகின்றவர்களுக்கு எதிராக வரும் பயமுறுத்தலுக்கு அஞ்சாமல் பயமுறுத்துகின்றவர்கள் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு ஆண்டவர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடப்பிக்க தாழ்மையாய் மன்றாடுகின்றோம். உலக ஆசீர்வாதங்களை கணக்கிட்டு உன்னத ஆசீர்வாதத்தை இழந்து விடாதபடி உம்மிலே இன்னும் நாங்கள் ஆழமாய் வளர கர்த்தர் உம்முடைய ஒத்தாசைத்தார். குடும்பங்களின் ரட்சிப்புக்காய் இந்த நாளில் ஜெபிப்பவருக்காக ஜெபிக்கின்றோம். ஒவ்வொரு குடும்பங்களிலும் ரட்சிப்பின் அனுபவம் உதயமாகட்டும் ஐயா. எவ்வளவுதான் மருத்துவ ஆலோசனைகள், மனநல ஆலோசனைகள் கொடுக்கப்பட்டாலும் விடுதலை இல்லையே என சோர்வுற்றிருப்பவருக்காக ஜெபிக்கின்றோம். ஒவ்வொரு குடும்பங்களிலும் இயேசுவின் நல்ல ஆலோசனை விடுதலை தர வேண்டும் என்று தாழ்மையாய் ஜெபிக்கின்றோம். ஏமாற்றம், நெருக்கடி, பதட்டம், பயம், எதிர்மறை எண்ணம், மரண பயம், யாரும் இல்லை என்ற தனிமை உணர்வோடு போராடுவோருக்காக ஜெபிக்கின்றோம். கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் ஏற்ற துணைவராய் இருக்க வேண்டும் என்று மன்றாடுகின்றோம். விஷ்வவாணி ஊழியத்தில் அனைத்து ஊழியர்களையும் நீர் ஆசீர்வதித்து பாதுகாத்து வருவதற்காக நன்றி. ஊழியத்தின் வளர்ச்சிக்காய் திட்டமிடப்படும் அனைத்து திட்டங்களும் உமக்கு புகழ்ச்சியையும் ஊழியத்திற்கு வளர்ச்சியும் கொண்டு வர தாழ்மையாய் ஜெபிக்கின்றோம். தகப்பனே, மீண்டும் ஒரு கிறிஸ்து பிறப்பு பண்டிகை கொண்டாட்ட நாட்களுக்குள்ளாக நாங்கள் அடியெடுத்து வைக்கின்றோம். எங்கள் ஊழியர்கள், பிரதிநிதிகள் வீடுகள் தோறும் சென்று கிறிஸ்து பிறப்பு வாழ்த்து சொல்லும் பொழுது ஒவ்வொரு விஷ்வவாணி குடும்பங்களிலும் தேவனுடைய சமாதானமும் மனமகிழ்ச்சியும் வர வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகின்றோம். விஷ்வவாணி ஊழியங்களில் தொடர்புடைய அனைத்து குடும்பங்களும் நன்மையும் கிருபையும் உம்மிடத்திலிருந்து தாராளமாய் பெறட்டும். வெளிநாடுகளில் இருக்கும் எங்கள் உறவினர்களை பாதுகாத்துக் கொள்ளும். இந்த நாளிலும் பயணப்படும் அனைவருக்கும் நல்ல பாதுகாப்பை கொடு. அவர் உமது மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளையெல்லாம் நிறைவேற்றுவாராக என்ற வசனத்தின்படி உம்முடைய திட்டப்படியும் உம்முடைய சித்தப்படியும் செய்ய முன்வரும் அனைவருடைய மன விருப்பமும் நிறைவேறட்டும். நன்மையானதை பூரணமாய் கொடுக்க தாழ்மையாய் ஜெபிக்கின்றோம். இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடுவோருக்காக ஜெபிக்கின்றோம். அடியெடுத்து வைக்கக்கூடிய புதிய வருடம் நன்மையும் கிருபையும் தொடரக்கூடிய நாட்களாக இருக்கட்டும். எல்லாவற்றையும் எங்களுக்காக மரித்து உயிர்த்து பரலோகத்தில் வீற்றிருக்கும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமென்.